DanTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த அருமையான நிகழ்ச்சியில் நீங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க இறையருள் துணை நிற்பதாக. இன்று சாதனை தமிழன் பாருங்கள், ஒரு மிக உயர்ந்த மனிதத்துவ விழுமியம் கலாநிதி செந்தில்வேல் மோகனதாஸ் சுவாமிகள். அவர் சுவாமிகள் மட்டுமல்ல, தொண்டர், அவர் ஒரு சித்தர். அவருக்கு DANTV குழுமத்தினர் ஒரு மிக உயர்ந்த சாதனை தமிழன் விருது வழங்கி கௌரவித்திருக்கிறார்கள். இது மிக உயர்ந்த முன்னுதாரண செயற்பாடு. ஆக இந்த மோகனதாஸ் கலாநிதி மோகனதாஸ் சுவாமிகள் மிக உயர்ந்த பண்பாளர், மிக உயர்ந்த தொண்டர். அப்ப அவருக்கு இந்த விருது வழங்குவதன் மிக முக்கியமான நோக்கம் ஆன்மீகம் சார் பணிகள் ஊடாக நலிவுற்ற ஏழை மக்களின் நல்வாழ்வுக்காக உழைத்த மாமனிதர். இதுதான் ஆன்மீகத்துக்கான முன்னுதாரணம். இந்த பெருமனிதர் மிக உயர்ந்த அறப்பணிகளை, ஆன்மீக பணிகளை, மனிதநேய பணிகளை செய்கின்ற மிக உயர்ந்த சுவாமிகள் செந்தில்வேல் மோகனதாஸ் அவர்கள் சந்நிதியான் ஆச்சிரமத்திலே, சந்நிதி முருகனை சொல்வார்கள், ஏழைகளின் கந்தன். அந்த ஏழைகள் பசியோடு செல்கின்ற பொழுது அன்னதான கந்தன், அதற்கு ஒரு இலக்கணம் இட்டவர்தான் இந்த மோகனதாஸ் சுவாமிகள். அவருடைய மிக உயர்ந்த பணி ஆரம்பத்திலே அங்கே வருகின்ற ஏழைகள் அடியவர்கள் எல்லோருக்கும் அமுது கொடுக்கின்ற உயர்ந்த நாயன்மார்கள் செய்த பணி. ஆக அந்த பணியினுடைய விஸ்தீரணம் இன்று இலங்கை முழுவதும் கஷ்டத்தில் இருக்கின்ற ஏழை மக்கள், மிக ஏழை வருமானம் இல்லாத கோவில்களுக்கு, பாடசாலைகள், ஏழை பிள்ளைகள் படிக்கின்ற பாடசாலைகளுக்கு தானாக சென்று உதவி செய்கின்ற அந்த மாமனித ஆன்மீகம். ஆக அவருக்கு அவருடைய இந்த சாதனைக்கு சாதனை தமிழன், தமிழன் ஒரு தொண்டன், தமிழ் உலகுக்கே முன்னுதாரணம் தன்னுடைய தொண்டுகளால் அடியார்க்கு அடியான் இறைவன். ஆக நாயன்மார்கள் தொண்டர்தம் பெருமையை பேசுகின்ற அந்த பெரிய புராணம் போல இந்த மிக உயர்ந்த இந்த ஆன்மீகத்தை, கல்வியை, மனித வாழ்வியலை தமிழர்களுக்கென்று மிகச்சரியாக ஒழுங்குபடுத்தி கொடுக்கின்ற DANTV குடும்பத்தினர் இந்த சுவாமிகள் அவர்களை கௌரவித்திருக்கிறார்கள். இது உலகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு தமிழனையும் கௌரவித்த ஒரு உயர்ந்த நிகழ்ச்சி.
ஆன்மீகத்தின் ஊடாக மனிதர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை சுவாமிகள் நிரூபித்திருக்கிறார். அவருடைய மிக உயர்ந்த அருளாசி. தொண்டர்கள் எல்லாம் வேலை செய்து கொண்டிருப்பார்கள் கோயிலிலே. சில நேரத்தில் அந்த வேலைகள் குறைந்தால் சுவாமிகள் தானாக சென்று சமைப்பார். மா மனித சக்தி, அர்ப்பணிப்பு, தியாகம். அந்த தியாகத்தினுடைய பெருமை மத மதத்துக்கும் சமுதாயத்துக்கும் தமிழினத்துக்கும் ஒரு பெருமையை தேடி தந்த பெருமகனார். ஆக மோகனதாஸ் சுவாமிகள் அவர்களை வணங்குகின்றோம், வாழ்த்துகின்றோம். அவருடைய பணி தொடர வேண்டும். இந்த முன்னுதாரணம் எங்களுடைய தமிழினத்தில் இருக்கின்ற பலருக்கு இன்று தேவையாக இருக்கிறது. யுத்தத்தாலும் பல்வேறு நோய்களாலும் பொருளாதார வீழ்ச்சியாலும் எங்களுடைய பெரும்பாலான மக்கள் துன்பத்தில் இருக்கிறார்கள், வேதனையில் இருக்கிறார்கள். ஒரு நேரமோ இரு நேரமோ உணவு உண்டு கொண்டிருக்கிறார்கள். வீடுகள் இல்லாமல் தவிக்கிறார்கள் குளிரிலே, மழை காலத்திலே. ஆக இதிலிருந்து இந்த மக்களை நாங்கள் மீட்க வேண்டும். இதை யார் மீட்பது? ஆன்மீகம், கல்வியாளர்கள், பெரும் தனவந்தர்கள், வெளிநாட்டில் இருக்கின்ற எங்களுடைய அன்பர்கள் செய்கிறார்கள். ஆனால் மக்கள் பணியை கூடுதலாக செய்ய வேண்டும். மக்கள் பணியே மகேசன் பணி, மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு. ஆக இந்த உயர்ந்த இந்த மிக தமிழருடைய பண்பாட்டுக்கு ஒரு இன்றைய சமகாலத்தில் ஒரு குறியீடாக தன்னை அர்ப்பணிக்கின்ற கலாநிதி மோகனதாஸ் சுவாமி அவர்களை வாழ்த்துகின்றோம், மீண்டும் மீண்டும் வாழ்த்துகின்றோம். அவருடைய அந்த சாதனையை நாங்கள் இங்கு பதிவு செய்கின்றோம். இந்த பதிவு எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு, இனி வருகின்ற பிள்ளைகள் அவரை வணங்க வேண்டும், அவருடைய வாழ்வை ஆய்வு செய்ய வேண்டும். அவருடைய இந்த உதவும் மனப்பான்மை, இந்த தொண்டு செய்கின்ற மனப்பான்மை, அதுதான் மிகப்பெரிய உளவியல். எந்த நேரத்தில் எது செய்ய வேண்டும் அதை செய்தல். ஆக இந்த மண் அதைத்தான் ஏங்கி தவித்து நிற்கின்றது. அந்த தவிப்புக்கு ஒரு மிக உயர்ந்த ஒரு பணியை ஆற்றியிருக்கின்றார். அது பல பரிமாணம் கொண்டது. அந்த பரிமாணத்தினூடாக நமது தேச விடுதலைக்கு அது வழிகாட்டி நிற்கிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.